ஹாய் வள்ளி சிஸ், வணக்கம். வாங்க அண்ணா, வணக்கம். எப்படி இருக்கீங்க சரவணண்ணா? வாங்க, வணக்கம். ஹாய் ஹாய். நலமா? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேண்ணா. சாப்பிட்டீங்களா நீங்கள்? சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க? வீட்டிலலாம் எப்படி இருக்காங்க? ரொம்ப நாள் ஆயிடுச்சு நான் லைவ் போட்டு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் பேசியிருக்கேன் உங்ககிட்ட தான் ஃபஸ்ட்டு. So happy. வாங்க, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கும் சரி, ஓகேண்ணா. Okay, super super. வணக்கம் வணக்கம் உறவுகளே, வாங்க. கயத்தார் விவசாயி லாங் பிரேக், அதுக்கப்புறம் லைவுக்கு வந்திருக்கிறோம். வாங்க. தென்னை ஓலை எடுத்து சீவிக்கிட்டு இருக்கிறேன். விளக்கமாறு பண்ணுறது, விளக்கமாறு செய்கிறதுக்காக. இந்த பார்த்தீங்களா, இவ்வளோ ஓலைகள்லேருந்து இந்த மாதிரி குச்சி மட்டும் எடுத்து நான் வந்து விளக்கமாறு குச்சி ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
வீட்டில் சும்மா ஃப்ரீயாக இருக்கிற டைமில் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டால் நமக்கு நல்லா யூஸ் ஆகும். கடையில் போய் கேட்டால் 40, 45 ருபீஸ் சொல்கிறாங்க. ஸோ நம்ம வீட்டில் வெட்டியாக இருக்கும்போது இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கலாமே அப்படின்னு சொல்லி தான் அப்படி தூங்கும்போது இந்த வேலையை பார்த்துட்ருக்கேன். நாலு மாவடி ஜெபத்திற்கு போனீங்களா சிஸ்டர்? ஆமாம் ஆமாம் ப்ரோ, போனேன். செம்ம கூட்டமாக இருந்துச்சு இந்த தடவை. போன தடவை போகும்போது, போன தடவை தேர்ஸ்டே போயிருந்தோம், அவ்வளோவா கூட்டம் இல்லை. ஆனால் இந்த தடவை சாட்டர்டே கூட்டம் பயங்கரமாக இருந்துச்சுண்ணா. சூர்யா ஹாய் ஹாய் வாங்க, ஹாய் அக்கா வாங்க, ப்ரோ வாங்க, வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருந்துச்சு இந்த இட ப்ரேயர் சூப்பராக இருந்தது. ஆனால் ரொம்ப கூட்டமாக இருந்துச்சுண்ணா, பயங்கர கூட்டம், முடியலை. உபவாச கூட்டத்துக்கு போயிருந்தோம். வாங்க வாங்க. சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க சரவணண்ணா? நீங்கள் சாப்பிட்டாச்சா? திருநெல்வேலி, ஓ திருநெல்வேலியா? Super super nice. திருநெல்வேலியில் எங்கே இருக்கீங்க சூர்யா பிரதர்? கார்குறிச்சியா? Wow super. எனக்கு தெரியும் அந்த ஊர். எங்கள் சித்திக்கு அந்த ஊர் தான். சூர்யா ப்ரோ, எங்கள் சித்திக்கு அந்த ஊர் தான். ஸோ ரிலேட்டிவ்ஸ்லாம் எங்களுக்கு இருக்காங்க காரூர்ச்சியில். நல்லா இருக்கும் உங்கள் ஏரியாலாம், பசுமையாக சூப்பராக.
அப்படியா? தம்பினா உங்க ஒய்ஃப் நேம் சரண்யாவா? நல்லது sis. Okay, okay, okay. ஓ, super, super. Okay bro. Surya bro, எப்படி இருக்கீங்க? சரண்யா எப்படி இருக்கிறா? சரண்யா கேட்டேன்னு சொல்லுங்க. சவுந்தரப்பாவையும் கேட்டேன்னு சொல்லுங்க. அம்மாவை எல்லாரையும் கேட்டேன்னு சொல்லுங்க. சூப்பர். Okay, okay. இப்போ எங்கே இருக்கிறீங்க? சரண்யா எங்கே இருக்கிறா? சரண்யா பக்கத்தில் இருக்காளா? ஸோ சூர்யா பிரதர், நீங்கள் லைவுக்கு வந்தது மிக்க மிக்க மகிழ்ச்சி. நல்லா இருக்கு, சந்தோஷமாக இருக்குது எனக்கு உங்ககிட்ட பேசுகிறதுல. சூப்பர். இல்லையா? Okay, okay, okay. எப்படி நீங்கள் கண்டுபிடிச்சிங்க என்னோட லைவை? கரெக்டாக வந்திருக்கீங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்னைக்கு தான் போட்டிருக்கேன் சூர்யா பிரதர். ஓ, ஓகே, ஓகே. அப்புறம் சாப்பிட்டீங்களா சூர்யா பிரதர்? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன், சாப்பிட்டேன் ப்ரோ, சாப்பிட்டேன். அப்படிங்களா? சரண்யாட்ட என் நம்பர் இருக்கும், ஃபோன் பண்ணுங்க, பேசிக்கிறேன். சரண்யாட்டையும் பேசுகிறேன், ரொம்ப நாளாச்சு. அப்படி இல்லட்டா கார்த்தியாட்ட இருக்கும், கவிட்ட இருக்கும், வாங்குங்க, வாங்கி ஃபோன் பண்ண சொல்லுங்கள். சரண்யா கிட்ட பேசி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சரண்யாக்கு எப்போ டெலிவரி? எப்படி இருக்கிறா? நல்லா இருக்காளா? இன்னைக்கு உங்கள் ஊர் வழியாக தான் வந்தோம் சூர்யா பிரதர். அம்பை வரைக்கும் போயிருந்தோம், அம்பாசமுத்திரம் வரைக்கும். ஸோ அப்போ உங்கள் ஊரை பார்த்துட்டே தான் வந்தேன். சூர்யா பிரதர் காணுமே, இங்கே போயிட்டாங்க அதுக்குள்ள.
சொல்லுங்க, இருக்கீங்களா? Okay, okay, okay. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சூர்யா பிரதர்? உங்களுக்கு ஊருக்கு வந்திருக்கேன் நான். ஓ அப்படியா? ஆமாம், வந்திருக்கீங்க, எனக்கும் தெரியும். எனக்கும் தெரியும் ப்ரோ, நீங்கள் வந்திருக்கீங்க. பார்த்துருக்கேன், நான் தான் ஞாபகம் இல்லை. பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன், உங்களை பார்த்துருப்பேன். ம். அப்புறம் நெக்ஸ்ட் எங்கள் ஊருக்கு வாங்க, வந்தால் சொல்லுங்கள். ஒர்க்கு எதுவும் இல்லையா பிரதர்? ஃப்ரீ தானா? என்னோடய சேனல்ஸ் வீடியோஸ் எல்லாம் பார்த்துருக்கீங்களா சூர்யா பிரதர்? பார்த்துருக்கீங்களா? இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக என்னோடய லைவுக்கு வந்திருக்கீங்க நீங்கள். ம், ஓகே ஓகே ஓகே. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க சூர்யா பிரதர். பட் ஆனால் வீடியோஸ் தான் போட முடியல கொஞ்ச நாளாக. உறவுகளே, நம்ம சேனலை பாருங்கள், வீடியோஸ் பாருங்கள். பிடிச்சிருந்தா, நம்ம வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஆ, நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. சூப்பராக இருக்காங்க.
கவிக்கு ஃபோன் பண்ணி நம்பர் வாங்கி ஃபோன் பண்ணுங்க. சரண்யா கிட்ட பேசுவோம். சரண்யா நம்பர் என்கிட்ட இருந்துச்சு, மிஸ் ஆயிடுச்சு. இப்போ இல்லை, இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. சரண்யா நம்பரா? தாத்தா நம்பர் தான் இருந்துச்சு. சரண்யாட்ட இருக்கான்னு தெரியல, கேட்டு பாருங்க இருக்கான்னு. Okay okay okay. அப்புறம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன ஒர்க் பண்ணுறீங்க Surya brother? Okay okay, super super. தெரியும் எனக்கு, சித்தி சொல்லியிருக்காங்க. அறிவு வளையல் போட வரும்போதெல்லாம் எனக்கு தெரியும். 5 மந்த்துக்குள்ள அப்போல்லாம் சித்தி சொல்லியிருக்காங்க. பேர்லாம் செலக்ட் பண்ணிட்டீங்களா? டைல்ஸ் வேலை. ஓகே ஓகே. ம். இன்னைக்கு லீவ் அப்போ சூர்யா பிரதர்? சாப்பாட்டு டைம். ஓ ஓகே ஓகே. மகளே வணக்கம். சாப்பிட்டாச்சா? சித்தப்பு வாங்க, வணக்கம் வணக்கம். ரொம்ப நாள் ஆயிட்டு. சித்தப்பா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சித்தப்பா கிட்ட பேசாம எவ்வளோ நாள் ஆயிட்டு பேசியே. ம். சித்தப்பு வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? ம். லைவே போட முடியல சித்தப்பா, அதனால தான் உங்ககிட்டலாம் பேச முடியல. ஆமாம், பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சித்தப்பு, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இப்போ எங்கே இருக்கீங்க? ம்.
கலைக்கிட்ட கேட்டுட்டே இருந்தேன். அப்படிங்களா? கலை சொல்லியிருக்காங்க. இல்லையே, உங்களை ராஜா சித்தப்பா கேட்டுகிட்டே இருப்பாங்க, ராஜா அண்ணா கேட்டுகிட்டே இருக்காங்க, ஏன் லைவ் போட மாட்டேங்கிங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னு சொன்னாங்க. அவன் அம்மா கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் என்னால் லைவுக்கு கரெக்டாக லைவ் போட முடியல, வீடியோஸ் எதுவுமே போட முடியல சித்தப்பா. சாப்பிட்டேன், ஊரில் தான் இருக்கேன். Okay okay, super. என்ன சாப்பிட்டீங்க சித்தப்பா? சூர்யா ப்ரோ இருக்கீங்களா? ஓ அப்படியா, என்ன ஆச்சு? அம்மா கீழே விழுந்துட்டாங்க. ஸோ அதனால் கால் கொஞ்சம் ஃப்ராக்சர் ஆகிட்டு, அதனால் அவங்கள பார்த்துக்கிறதுக்கு சரியாக போயிருது சித்தப்பு. ஓ அப்படியா, என்ன ஆச்சு? முருகனை கூட சொல்லிட்டு தான் இருந்தாங்க, ஏன் வள்ளி லைவ் போடுறது இல்லைன்னு கேட்குறாங்க கலைக்கிட்ட அப்படின்னாங்க. நல்லா இருக்காங்களா இப்போ? ஓகே, பரவாயில்ல சித்தப்பா, இப்போ ஓரளவுக்கு மூச்சு நடக்கிறாங்க கொஞ்சம் கொஞ்சம். பார்த்துக்கோங்க. சரியா? ஓகே ஓகே, நல்லா இருக்காங்களா?
Okay okay. முன்ன வாரம் திருச்செந்தூர் வந்தேன். ஓ அப்படியா, என்ன பண்ணுறீங்க? விளக்கமாருக்கு குளிச்சுட்டு போல அடுத்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன் சித்தப்பா. ஓகே, தம்பி எந்திரிச்சாச்சுன்னு நினைக்கிறேன். நான் அப்புறமா வரேன். ஓகே, பாய் பாய். லைவ் முடிச்சுக்கிறேன் சித்தப்பு. பாய், எல்லாருக்கும் பாய்.